இது நீங்க முஸ்லிம் அப்படின்னு மட்டும் தனிப்பட்டு பார்க்காதீங்க. இந்தியர்கள் நிறைய பேர் பிறந்தா நல்லது. அவங்களால ஐந்து குழந்தை பெற்றுக் கொள்ள முடியும். நீங்க வந்து ரெண்டு குழந்தைக்கு கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அது உங்க பிரச்சனை. இதைத்தான் தேர்தல் சமயத்துல modi ஐயா சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்த பாப்புலேஷனுக்கும் ரெண்டாயிரத்தி பதினைந்துல இருந்த பாப்புலேஷனுக்கும் ஏழு சதவீதமாக இருந்தவங்க பதினாலு புள்ளி மூணு சதவீதமா மாறினாங்க. நூத்தி அறுபது நாடுகள்ல மெஜாரிட்டி வந்து மைனாரிட்டி ஆகி மைனாரிட்டி வந்து மெஜாரிட்டி ஆயிடுத்துங்கிறது நடந்திருக்கு. கிறித்துவமும் இஸ்லாத்துவமும் தான் இருந்திருக்கு. அந்த ரெண்டு மதங்கள் தான் எல்லா நாடுகளிலும் பரவலா இருக்கு. ஆனால் அவங்களுக்கு ஏன் இந்தியா மேல ஒரு கண்ணு? கேரளால என்னவா இருந்தாங்க, இன்னைக்கு எத்தனை பாப்புலேஷனுக்கு வந்திருக்காங்க, அங்க எப்படி அது சாத்தியமாச்சு? இஸ்லாத்தவர்கள் நான் எப்போதுமே சொல்லுவேன், எண்பத்தஞ்சு சதவீதம் பேர் இந்தியர்களாகத்தான் வாழ்றாங்க. தொண்ணூத்தி நாலு சதவீத கிறிஸ்தவர்கள் இந்தியர்களாக தான் வாழ்றாங்க. இந்த அயோக்கியத்தனம் பண்றதெல்லாம் அந்த ஆறு சதவீதமும் பதினஞ்சு சதவீதம். கம்யூனிஸ்ட் வந்து என்ன சொல்லுவான், இஸ்லாத்தவர்களுடைய குழந்தை பிறப்புங்கிறது குறைஞ்சு போச்சு. எங்க இருந்து எங்க குறைஞ்சது? இல்ல இல்ல என் பையன் ஒன்னும் பிரெஞ்சு கத்துக்கல, அவன் ஏதோ தெரியாம தப்பா பதில் சொல்லிட்டான், ஆனா நான் இந்த நாட்டுக்கு வந்து கல்வி மந்திரி, இப்படி வளர்ற வேலையெல்லாம் நம்ம பண்ண. திராவிட கழகம் அவங்க வந்து தமிழை தான் முன்னிறுத்தணும்னு நினைச்சாங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த ரெண்டு மதத்தை சார்ந்தவர்கள் உள்ள வந்தாங்க. அவங்க கண்ட்ரோலுக்குள்ளே இவங்க போக ஆரம்பிச்சாங்க. அப்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இங்கிலீஷை பிரதானப்படுத்திட்டாங்க. என்னுடைய ஒரே ஒரு சந்தோஷம் என்னன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இந்தியாவில், அதாவது பியூ ஆராய்ச்சி மையம் நடத்தின ஆய்வுல அறிக்கையில என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இந்தியாவுல முஸ்லிம்களோட மக்கள் தொகைன்றது அதிகமா இருக்கும், பாகிஸ்தான் ரெண்டாவது இடத்துல இருக்கும், இந்தியா முதல் இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு அறிக்கை வந்திருக்கு. இது எப்படி?
அதாவது பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மக்கள் எண்ணிக்கையை விட இந்தியாவில் வந்து இஸ்லாத்தவர்கள் அதிகமாக இருப்பாங்க. இது நீங்கள் முஸ்லீம் அப்படின்னு மட்டும் தனிப்பட்டு பார்க்காதீங்க. இந்தியர்கள் நிறைய பேர் பிறந்தா நல்லது. இந்தியர்கள் நிறைய பேர் பிறந்தா நல்லது. அதில் எனக்கு எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்களால ஐந்து குழந்தை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் வந்து ரெண்டு குழந்தைக்கு கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அது உங்கள் பிரச்சனை. கண்டதையும் சாப்பிட்டுட்டு நார்மல் டெலிவரி எல்லாம் சிசேரியன் டெலிவரியாக மாற்றிட்டு ரெண்டு குழந்தைக்கு மேலே பெற்றுக்கிறது பெரிய கஷ்டம். அதன் மூலமாக அப்புறம் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் அந்த பெண் வாழ்க்கையிலேயே நிறைய சிசேரியனுங்கிறது உங்களுக்கு பார்க்குறதுக்கு சுலபமாக தெரிஞ்சிடலாம், உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்வியலே ரொம்ப மாறிடும். ஆனால் அவங்க அப்படி இல்லை, கண்டதையும் சாப்பிட்றது இல்லை, பொறுப்பாக வீட்டில் தான் சமைச்சு சாப்பிட்றாங்க, கூட்டு குடும்பமாக தான் இருக்காங்க. அதன் மூலமாக அவங்களுக்கு நல்ல நார்மல் டெலிவரி வருது. உங்கள் தாத்தா மாதிரி எங்கள் தாத்தா மாதிரி பதினாலு குழந்தைய அவங்க பெற்றுப்பாங்க. அதை பார்த்து நம்ம வைத்தறிச்சல் படுறது நம்மளுடைய நோக்கம் இல்லை. ஆனால் இதைத்தான் தேர்தல் சமயத்தில் modi ஐயா சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இருந்த பாப்புலேஷனுக்கும் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இருந்த பாப்புலேஷனுக்கும் ஏழு சதவீதமாக இருந்தவங்க பதினாலு புள்ளி மூணு சதவீதமாக மாறினாங்க. ஏறத்தாழ நாற்பத்தெட்டுலேருந்து ஐம்பது சதவீதம் அவங்களுடைய பாப்புலேஷன் உயர்ந்திருக்கு. ஆனால் இந்துக்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை இருந்தாங்க, இத்தனை வந்ததுன்னு தேர்தல் காலத்தில் அவர் எடுத்து சொன்னார். இவங்க உடனே அதை முஸ்லீம்க்கு எதிராக அவர் பேசுகிறாருன்னு மடை மாற்றிட்டாங்க. நாமளும் அதே பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த சொன்னோம். நூற்றி அறுபது நாடுகளில் மெஜாரிட்டி வந்து மைனாரிட்டி ஆகி மைனாரிட்டி வந்து மெஜாரிட்டி ஆகிடுத்துங்கிறது நடந்திருக்கு.
இப்போ இவங்க சொல்றது ஒன்றும் அதிசய பொருள்லாம் ஒன்றும் இல்லை, இது நடந்திருக்கு. குறிப்பிட்ட இரண்டு மதம் சார்ந்தது தான் அதில் இருந்திருக்கு. கிறித்துவமும் இஸ்லாத்துவமும் தான் இருந்திருக்கு. அந்த இரண்டு மதங்கள் தான் எல்லா நாடுகளிலும் பரவலாக இருந்திருக்கு. ஆனால் அவங்களுக்கு ஏன் இந்தியா மேலே ஒரு கண்ணு? உலகத்தில் இருக்கிற நாலாவது ஐந்தாவது ஆள் இந்தியா. பாப்புலேஷன் வைஸ் நீங்கள் என்னதான் நூறு பொட்டி கடை வச்சுருந்தாலும் நான் லூலு மாலு. அப்போ அவங்களுக்கு அந்த வைத்தறிச்சல் வரும். கேரளாவில் என்னவாக இருந்தாங்க, இன்றைக்கி எத்தனை பாப்புலேஷனுக்கு வந்திருக்காங்க, அங்கே எப்படி அது சாத்தியமாச்சு? அவங்க இயல்பாக கூட்டு குடும்பமாக இருந்து தங்களுக்குள்ளேயே பெண்களை குழந்தைங்களை எடுத்துக்கிட்டு அதில் சில பேர் மட்டும் வெளில வந்து வேட்டையாடிட்டு திருப்பி போய் அவங்க வீட்டிலேயே போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த பொறுக்கித்தனத்தெல்லாம் பண்ணிட்டு இங்கே மற்ற மதத்தில் இருக்கிறவங்களெல்லாம் நாசப்படுத்திட்டு இதை செய்வதற்குன்னு ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் தான் இஸ்லாத்தவர்கள். நான் எப்போதுமே சொல்லுவேன், எண்பத்தஞ்சு சதவீதம் பேர் இந்தியர்களாகத்தான் வாழ்கிறாங்க. தொண்ணூற்றி நாலு சதவீத கிறிஸ்துவர்கள் இந்தியர்களாக தான் வாழ்கிறாங்க. இந்த அயோக்கியத்தனம் பண்ணுறதெல்லாம் அந்த ஆறு சதவீதமும் பதினஞ்சு சதவீதம். இவங்க வெளில வேற வந்துட்டு கொஞ்சம் அட்டுழியம் பண்ணிட்டு போயிடுவாங்க. உங்கள் பசங்களை ஒழுங்காக நீங்கள் வளர்க்கலைன்னா அவங்க நாசமாக தான் போவாங்க, நாசாக்கா போவாங்க, நாசமாக தான் போவாங்க. அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அப்போது இந்த மாதிரி அவங்களுடைய வளர்ச்சிங்கிறது குறைஞ்சிருக்கு, ஃபெர்டிலிட்டி குறைஞ்சிருக்குன்னு கதை விடுவான் கம்யூனிஸ்ட். வந்து என்ன சொல்லுவான், இஸ்லாத்தவர்களுடைய குழந்தை பிறப்புங்கிறது குறைஞ்சி போச்சு. எங்கே இருந்து எங்கே குறைஞ்சது, இது எங்கிருந்து எங்கே குறைஞ்சிச்சு அப்படிங்கிறத தான் நீங்கள் பார்க்கணும். அடிப்படையில் இந்துக்கள் இஸ்லாத்தவர்கள் அதிகமாக குழந்தை பெற்றுக்கொள்கிறார்கள்ங்கிற கவலையை பற்றி யோசிக்காம இவர்கள் முதல்ல கூட்டு குடும்பமாக வாழணும். அதுக்கு அடுத்தது இவர்கள் நார்மல் டெலிவரியை நோக்கி போகணும். சிசேரியனை தூக்கி போய் மாட்டினீங்கன்னா இரண்டு குழந்தை பெற்றுக்கொள்வதே கஷ்டமாயிடும். அப்போ அவங்களுடைய பாப்புலேஷன் கம்மி. இதுக்கும் அரசுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? சத்தியமா இல்லை. இதுக்கும் மதத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? சத்தியமா இல்லை. இதற்கும் இந்தியாவை வந்து ஒரு நான் இந்து நாடாக, இந்து இந்துக்கள் அற்ற நாடாக, இந்துக்கள் குறைந்து விட்ட நாடாக நம்மளெல்லாம் மியூசியத்துக்கு தடை அனுப்பிச்சு வச்சுட்டு பார்க்லேயும் பீச்லேயும் அவங்க இருக்கக்கூடிய நாடாக மாற்றணும்னு அவங்க முடிவு பண்ணால் அவங்களால தடுக்கவே முடியாது. ஆனால் ஒன்று பண்ணலாம், எந்த குடும்பத்தில் பரம்பரையாக இரண்டு குழந்தைகள்னு இருக்கோ அவங்க நாலு குழந்தைய பெற்றுக்கிட்டா நான் வந்து ஸ்கீம் கொடுக்குறேன். எங்கே வந்து பொதுவாகவே பதினாலு பத்து குழந்தைகள் பெற்றுக்கொள்கிறார்களோ அங்கே வந்து நாலாவது குழந்தையை பெற்றுக்கிட்டாலே நான் ஸ்கீம் கொடுக்க மாட்டேன். இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணலாம், பண்ணணும்னு நினச்சா பண்ணலாம். முதல்ல இந்த நாட்டில இருந்து பங்களாதேஷிகளையும் பாகிஸ்தானியர்களையும் ஸ்ரீலங்கா மக்களையும் வெளியேற்றுகின்ற வேலையை நீங்கள் முதல்ல பண்ணணும். ஏன்னா இந்தியருங்கிற சிங்க சிங்கம் வந்து சிங்கிளாக தான் வருது.
அதுதான் கூட்டமாக வருது. பங்களாதேஷ்லேருந்து வரக்கூடிய, பாகிஸ்தான்லேருந்து வரக்கூடிய, ஸ்ரீலங்காலேருந்து வரக்கூடிய அகதிகள் தான். அதே மாதிரி மயன்மாரில் அந்த ரோஹினியாஸ் அந்த மாதிரியான அவங்கள விரட்டுற வேலையை தான் modi முதல்ல பண்ணணும். ஸோ இப்போ வஃப்தில் கை வச்சுட்டாரு. அடுத்தது இங்கே ஒரே நாடு ஒரே தேர்தலுக்குள்ளே வராரு. அதற்கு பிறகு இவர்கள் மேல் தான் கை வரும். அதுக்கு தான் அந்த சிஏஏ பேசும்போதோ அல்லது யூசிசி பேசும்போதோ இவங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறதே அதனால தான். அங்கே கை வச்சாதான் இது நடக்கும். இந்தியர்கள் குழந்தை பெற்றுக்கொள்ளட்டும், கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் இஸ்லாத்தவர்களாக இருந்தாலும் இந்துக்களாக இருந்தாலும் நிறைய குழந்தை பெற்றுக்கிட்டோம், எந்த குழப்பமும் இல்லை. ஆனால் பங்களாதேஷிகள், பாகிஸ்தானியர்கள், ஸ்ரீலங்காக்காரங்க இங்கே வந்து பண்றது தப்பு. ஏன் தப்பு? அவங்க மட்டும் மனுஷன் இல்லையான்ற கதையெல்லாம் எங்கிட்ட கேட்க வேண்டாம். நீங்கள் யாருக்கு பொண்ணு கொடுப்பீங்க, யாரோட யார் அலைய விடுவீங்க, யாரோட யார் அலைஞ்சா தலையை வெட்டுவீங்க, அந்த கதையெல்லாம் எங்களுக்கு தெரியும். நான் அதுக்குள்ளே வர விரும்பல. என்னை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு நாடை பிரிச்சுட்டு கிளம்பி போயிட்ட, நீ உன்னுடைய நாடை வைத்துக்கொண்டு நல்லா பண்ண முடியும் தான் நான் இந்த பங்க இந்த இந்தியாவை பிரித்தேன். பிரிக்கும்போது ரெண்டு பக்கத்தை பக்கத்தை பிரிச்சுக்கிட்டேன். ஏன்னா உனக்கு நாளைக்கு வந்து தேவைப்படும். நீ இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில எங்ககிட்ட வந்து ஐயா சாமிங்கிறிய அந்த இதுக்கு நீ நினைக்கல, ரெண்டு பக்கமும் தாக்க முடியும், மேலே சீனா இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் நீ ரெண்டு பக்கமும் பிரிச்சுட்டு போன. போனையா அதோட கிளம்பு, திருப்பி இங்க வராத, அகதிகள்ங்கிற பேர்ல வராது. இவ்வளவுதான் நாம சொல்றோம். அது ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் நான் சொல்லுவேன், இந்துவாக இருந்தாலும் சொல்லுவேன், கிறிஸ்தவனாக இருந்தாலும் நான் சொல்லுவேன், இந்தியனாக இருந்தால் நான் சொல்லுவேன். ஸோ கிறிஸ்தவர்களுக்கோ முஸ்லீம் நண்பர்களுக்கோ வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்தியா மேலே இருக்கிற ஒரு கண் என்னன்னா, இங்கே நாலாவது ஆள் இந்தியனாக இருக்கான், உலகத்தில் பிறந்த நாலாவது ஆள் இந்தியனாக இருக்கான், இதை எப்படியாவது நாசப்படுத்தணும். ராகுல் காந்திக்கு எப்படி எல்லா இடத்துலையும் போய் பிரிக்கணுமோ பிரித்து, இப்போ நாளைக்கு அவரை ஜெயிலில் தள்ளினா கூட நான் சொல்லுவேன், அவர் தப்பு பண்ணிட்டாரு, அவர் நீங்கள் ஜெயிலில் போடலாம். ஜெயிலில் போன உடனே அங்கே என்ன பண்ணுவார்? எத்தனை கைதிகள் இருக்கிறீர்கள், இதில் ஓபிசிக்கள் எத்தனை, இதில் எஸ்சிக்கள் எத்தனைன்னு ஆரம்பிச்சாருன்னு வைங்க. ஜெயிலில் போய் அவன் திருந்துறதுக்காக போகிறான். அவனை பிடிச்சி பிரித்து கிரிச்சு இந்த நாட்டுக்கு எதிராக திருப்புற கேவலமான வேலையெல்லாம் ராகுல் காந்தி செய்கிற மாதிரி நீங்கள் செய்யாதீங்க. பங்களாதேஷிகள், பாகிஸ்தானிகள், அகதிகள் இங்கே வந்து நாட்டில் வரக்கூடாது, அவங்கள தூக்கி போட்டு வெளியில் அனுப்ப வேண்டும். இந்தியர்கள் யாராக இருந்தாலும் இன்னும் நல்லா குழந்தை பெற்றுக்கோ, முடிஞ்சா நாலு கல்யாணம் பண்ணிக்கோ, ஒரு பிரச்சனையும் எனக்கு இல்லை.
பிரதமர் நரேந்திர modi அவர்கள் சொல்கிறார், உலகத்தின் தொன்மையான மொழி தமிழ் மொழி. இந்த இதை இதை நினைச்சு, இந்த தமிழ் மொழியை நினைச்சு நம்ம ஒவ்வொரு இந்தியரும் வந்து பெருமை கொள்ள வேண்டும். உலக நாட்டுல இப்ப இந்த மொழியை கத்துக்கிற இது வந்து அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்கிறார். அதை நீங்க எப்படி?
இல்லை, உண்மையிலேயே அதுதான் கரெக்ட். ஒரு நீங்கள் எதை நேசிக்கிறீர்களோ எதை போற்றுகிறீர்களோ அதை இந்த உலகம் பார்க்கணும்னு நினைக்கணும் ஒழிய, நான் போய் ஃப்ரெஞ்சு கற்றுக்கிட்டேன், இல்லை இல்லை என் பையன் ஒன்றும் ஃப்ரெஞ்சு கற்றுக்கல, அவன் ஏதோ தெரியாமல் தப்பாக பதில் சொல்லிட்டான், ஆனால் நான் இந்த நாட்டுக்கு வந்து கல்வி மந்திரி, இப்படி வளர்ற வேலையெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது.
இங்க எங்க தப்பு பண்ணாங்க இந்த திராவிட கழகம்? அவங்க வந்து தமிழை தான் முன்னிறுத்தணும்னு நினைச்சாங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த ரெண்டு மதத்தை சார்ந்தவர்கள் உள்ள வந்தாங்க. அவங்க அவங்க கண்ட்ரோலுக்குள்ளே இவங்க போக ஆரம்பிச்சாங்க. அப்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இங்கிலீஷை பிரதானப்படுத்திட்டாங்க. ஆங்கிலம் என்பது நான் படித்த நல்ல விஷயங்களை வெளிநாட்டில் இருக்கிறவனுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காக தான் எனக்கு ஆங்கிலம் தேவையே ஒழிய, ஒரு விஷயத்தை நான் படிக்கிறதுக்கே எனக்கு ஆங்கிலம் தேவையில்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயத்தை என்னுடைய தாய்மொழியை மீறி நான் எதை புரிஞ்சுக்க போறேன்? ஸோ அதனால தானே புதிய கல்விக் கொள்கையில வந்து தாய்மொழியில தான் படிக்கணும்னு தெள்ள தெளிவாக சொன்னார் modi. எந்த பிரதமரும் இது வரைக்கும் சொன்னதில்லை, வாஜ்பாய் ஐயா கூட சொன்னதில்லை. அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அழகா இதை மடை மாற்றுவதற்காக நீ எல்லாம் படிக்கணும், ஆங்கிலம் படிக்கணும். எதுக்கு? மெக்காலியை உங்களை வந்து குனிய குனிய வச்சு தலையில கொட்டினா பாருங்க, அந்த வேலையை அடுத்த நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு செய்தால் இந்தியாவை எப்படியாவது பிரிட்டிஷ் காலனியா மாத்திரலாம். எப்படி மாத்தலாம்? பிரிட்டிஷ்ல பிச்சைக்காரன் எந்த மொழியில பேசுவான்? அந்த மாதிரி இந்தியனும் இங்க இங்கிலீஷ் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பான். இப்படித்தான் மாத்துறதுக்கு. இன்னும் இங்க ஒரு ராஜாக்களை உருவாக்குறதுக்கு அவன் மாத்தணும்ன்றது அவனுடைய நோக்கம் இல்லை. ஸோ தொடர்ந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, தமிழை முன்னிறுத்தி வாக்கை வாங்கிட்டு இங்கிலீஷை முன்னிறுத்தி உங்களை மட்டுப்படுத்திட்டாங்க. அதைத்தான் modi ஐயா எதிர்க்கிறார். மூன்றாவது மொழியை கத்துக்க விடுங்க. ஆந்திரா ஆந்திரா தமிழ்நாடு பார்டர்ல இருக்கிறவன் தெலுங்கை கத்துக்கிட்டோம், கேரளா தமிழ்நாடு பார்டர்ல இருக்கிறவன் மலையாளத்தை கத்துக்கிட்டோம். அவன் இங்க பிறந்துட்டாங்கிறதுக்காக அவனை இது பண்ண. ஆனால் தாய்மொழியை முன்னிறுத்துங்கள். இருபத்தி மூணு மொழிகள்ல திருக்குறளை கொண்டு போறதும், நாம எப்படி பிரெஞ்சு கத்துக்கிறேன், ஜாப்பனீஸ் கத்துக்கிறேன், ருசிய மொழி கத்துக்கிறேன் அப்படின்னு பேசுறோமோ, அந்த மாதிரி வெளிநாட்டில் இருப்பவர்கள் தமிழை கற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு வந்ததுக்கு காரணம் தமிழ் தொன்மையான மொழிங்கிறத அவர் உணர்ந்தார். இவங்களை மாதிரி கதை விடுறதுக்காக அந்த வேலையெல்லாம் பண்ணலை, அவர் உணர்ந்தார். நான் சொல்ல புரியுதுங்களா? இது திராவிட மாடலை பொறுத்த வரைக்கும் அடுத்த அறுபது வருஷம் இவங்களுடைய நோக்கமே என்ன? எப்படியாவது பிரிட்டிஷ் காலனியா மாற்றிடணும், குறைஞ்சபட்சம் சென்னையை மாற்றணும். முடிஞ்ச அளவுக்கு நீர்நிலைகள் எல்லாம் கவலைப்படாமல் விட்டுட்டு நாசமாக போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க வீடெல்லாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சரி, பையன் அமெரிக்காவில் இருக்கான், ஆஸ்திரேலியாவில் இருக்கான், இல்லை துபாயில் இருக்கான், எங்கேயோ இருக்கான், அவனோடய நம்ம போயிடலாம், இல்லை நம்ம சொந்த ஊருக்கு போயிடலான்ட்டு சென்னையில் உங்கள் வீடுகளெல்லாம் விற்க வைக்கிறதுக்கு தான் இந்த வேலையே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விற்றா யார் வாங்குவா? அதிக ரேட்டு கொடுத்து வாங்குறதுக்கு யார் இருக்காங்க? அவங்க கிட்ட போய் சேரும். அப்போ என்டையர் சென்னை வந்து பிரிட்டிஷ் காலனியாக முதல்ல மாற்றணும். அதுக்கப்புறம் தமிழ்நாடு பின்னாடி பார்த்துக்கலாம். இன்பநிதிக்கு அப்புறம் யாரோ வருவார், அதுக்கப்புறம் யாரோ வருவார், அவங்க பார்த்துக்கிட்டோம். இந்தியா பூராவும் இது நடக்கணும். நான் தொடர்ந்து சொல்கிறேன், கடலோர மாநிலங்கள், எல்லையோர மாநிலங்கள், மலைப்பகுதிகள், இதை மட்டும் ஆக்கிரமித்து கொண்டு ஒரு மதம் செயல்படுதுன்னு சொன்னால் அதனுடைய நோக்கம் என்னவா இருக்க முடியும்? உங்களை காப்பாத்துறதுக்கா? இல்லை இல்லை, நாளைக்கு ஒரு தாக்குதல் நடந்ததுன்னா நீங்கள் எங்கேயும் தப்பிக்க முடியாத அளவுக்கு அரண் போடுவது, அதைத்தான் அவங்க செய்கிறாங்க. திராவிட என்னுடைய ஒரே ஒரு சந்தோஷம் என்னன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ரெண்டாயிரத்தி நாலு ஆறு ஒம்பது திமுக, பதினொன்று பதினாலு பதினாறு அதிமுக, பத்தொம்போது இருபத்தொன்று இருபத்தி நாலு திமுக. அதோட இது ஒழிஞ்சது அப்படின்னு நம்ம நிம்மதியாக இருக்கலாம். அவ்வளோதான். மற்றபடி காசுக்கு ஆசைப்படுறவங்க ஓட்டு போட தான் செய்வாங்க, இந்த வேலைகள் எல்லாம் நடக்கத்தான் செய்யும். ஆனால் modi தமிழுங்கிறத வந்து நேசிக்கிறாரு, நேசித்து அதை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறார். அதில் வேற ஏதாவது மொழியில போய் நான் வந்து கன்னடா எனக்கு பிடிக்கும்னு அவர் சொல்லலாம், அரசியல்வாதி அப்படின்னு தான் சொல்லுவான். ஆனால் கன்னடா வந்து தொன்மையான மொழி அப்படின்னு அவர் என்னைக்கு சொன்னதில்லை. மலையாளம் தொன்மையான மொழின்னு அவர் சொன்னதே கிடையாது. இதுக்கு மட்டும்தான் அந்த உண்மை உண்டு. சமஸ்கிருதத்துக்கும் தமிழுக்கும் மட்டும்தான் அந்த உண்மை உண்டு. சமஸ்கிருதம் அழிஞ்சு போச்சு, ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கோங்க, நல்லா நிம்மதியா இருங்க, ஒன்றும் குழப்பமே இல்லை. மந்திரங்கள் ச சமஸ்கிருதத்தினுடைய நோக்கமே ஆண்டவங்கிட்ட பேசுறதுக்கு தான், உங்ககிட்ட பேசுறதுக்கு இல்லை. அதை நான் பார்த்துக்கிறேன். தமிழ் தொன்மையான மொழி, இங்க இருக்கக்கூடியதெல்லாம் எல்லா இடத்துக்கும் போகணுங்கிறதுல modi உண்மையிலே ஆர்வமாக தான் இருக்கார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றிகள்.
வணக்கம்.